அந்த ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தியை கும்பிட்டு கூட நான் நிம்மதி இல்லாத இருந்தேன். அம்மா, அவனாண்ட போல மாமா, நான் இங்கே தான் இருப்பேன். அம்மா, நான் மந்திரவாதியிலிருந்து பிரிஞ்சு வந்தேன். அந்த பாலாஜி அம்மன் ஏதோ அல்சர் என்ற ஒரு பாக்கியில் இருந்தேன். அந்த அம்மா தான் அருள்வாக்கு சொன்னாங்களே, அந்த மேம் தான் வாடா வாடா, என்னடா அங்கே போய் மாட்டிக்கிற சிக்கி நிற்கிறேன், வாடா நீ தப்பிச்சு வாடா நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி என்னை பேசிட்டே என்னை கொண்டு வந்துட்டாங்கம்மா. அம்மா அம்மா, இல்லைன்னா மந்திரவாதிகள் பாட்டுக்குள்ள இல்லாமல் இருந்திருப்பாம்மா. அம்மா, இப்போதாம்மா நான் செஞ்சதுன்னு தெரிய வந்துச்சு. அம்மா அம்மா, ஒரு வார்த்தை பேசுனா ஏதோ நான் இல்லை, ஏதோ ராக்கி பல வார்த்தை பேசுவேன். இல்லை சாலு சாலு சாலு, என்னோட சிரிப்பு எங்க, என்னோட சிரிப்பு எங்க, என்னோட முகம் எங்க, என்னோட முகம் எங்க சாலு சாலு அக்கா என்ன அம்மா, என்னை மறக்கவும் முடியல, மன்னிக்கவும் முடியல. அந்த ரத்தம் காய்ச்சல் என் மாமன் மாமி மாமி, எந்த நிலைமைக்கு எங்க அக்காவை பார்த்துக்கோ மாமா, எங்க அக்காவை பார்த்துக்கிறியா மாமா? சித்தி, எங்க அக்காவை பார்த்துக்கிறியா? பெரியம்மா பெரியம்மாங்க பார்த்துக்கிறீங்களா? என்ன போட மாட்டீங்களா? வீட்டுக்கு வந்துடுவாங்க மாமா. என்னை அழைக்கிற முடியும் மாமா?
நான் அடிக்கிற வாடா ராஜா, என் செல்லம், நீ என் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு ராஜா.
அம்மா, குளமில்லை வளமில்லை வாணிப்பட்ட வீடு மாமா, உங்களை யார் கையில விடுறது மாமா? அக்கா, உன்னை யார் கையில ஒப்படைச்சோம்?
என் செல்லமே, என் குழந்தை ஏன்டா உங்க அப்பா அனாதையா இருக்கிறேன் என் செல்லம்.
எப்படின்னா பராசக்தியா இருந்துட்டு என்னை இந்த நிலைமைக்கு கௌரவிச்சே சந்தோஷம். நான் கடையில வாழ்ந்துட்டேன் மாமா.
ராஜா.
மாமா மாமா, என்னை சின்ன ஒரு அடி கூட அடிக்காம அம்மா என்னை வளர்த்து நான் கேட்டதெல்லாம் கொடுத்து அம்மா வேலைக்கு ஒரு வித ட்ரெஸ்ஸு அம்மா அம்மா இந்த ட்ரெஸ் எல்லாம் எங்கம்மா? என் ட்ரெஸ் கொடுத்துறியா? யார் இருக்காங்க? என் மாமன் பாப்பங்க, எங்க மாமன் பசங்களுக்கு கொடுத்துடு மாமா. அம்மா, என் ட்ரெஸ் எல்லாம் மாமன் பசங்களுக்கு கொடுத்துரு. அக்கா, நீ போறியா என் பேண்ட் சட்டையா? அக்கா
உன் பேட்டு சட்டை போட்டு.
அக்கா, நீ போட்டுக்கோ என் பேண்ட் சட்டையை. இந்த தம்பி இருக்கிறதுலயும் உன்னை வண்டியில கொண்டு போய் நிறுத்தி கூடவே கொண்டு போய் கூடவே கொண்டு வருவேன். காலேஜ் விடுற நேரத்துல வருவேன். அக்கா, எனக்கு லேட் ஆயிடுச்சுன்னா வண்டியில இட்டு போயிடுவேன். இல்லை நானே போறேன்டா சொல்லிட்டு போயிடுவேன்.
மாமா மாமா தரிசனம் இல்லை மாமா.
பாபா பேசுறாங்க.
இவனை தூக்கி தூக்கி கொஞ்சுவேன். என் சின்ன பையன், என் மாமன் பத்த பையன்.
பார்க்க கூட வரலடா.
செல்லமே, நான் உயிரோட பார்த்துருந்தா நான் கிள்ளி கொஞ்சம் விளையாடி இருப்பேன். மாமா உயிரோட இல்லையே நான் என் பசங்க. மாமி மாமி மாமி, என் பசங்களை மாமி. மாமா எனக்கு கறி எடுத்து மாமா. மாமா எனக்கு என்ன கொடுப்போம் மாமா? புளி கறி கொடுப்பா மாமி. மாமி எனக்கு வடையங்கம்மா. அம்மா எனக்கு உளுத்த வடை செய்து தரலையே அம்மா. உன் கையினால் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு மாமா? அம்மா என்னைக்கு பாப்பாரு ஆயா வீட்டுக்கு? என்னைக்கு எங்கள் அப்பாவை பார்க்க போகிறேன், எங்கள் அக்காவை பார்க்க போகிறேன்? சின்னக்கா வரலையா? சாலே சாலே என்னை கொண்டு வந்தாங்க என் சின்னக்காவை. யார் பார்க்கறது? என் தாத்தா செஞ்ச அக்கிரமெல்லாம் ஏதோ நிம்மதி இல்லாத ஆளாச்சு. வாழ்ந்த இடத்துல என் சித்தப்பா கூட நிம்மதி இல்லாத போயிட்டு, என் பெரியப்பா கூட நிம்மதி இல்லை. அம்மா என் சித்தி சித்தி வரமாட்டியா? என்னை கூப்பிட்டா கூட நீ பேச மாட்டேன் சித்தி. என் பெரியமங்களாம் வந்திருக்காங்க, என் பங்காளிங்க, தாய் வீட்டோட அம்சங்கள் சந்தோஷம். அம்மா அம்மா அம்மா,
ஏம்மா, உன்னை நாங்க சாமி அழைக்கிறோம், வருவியா?
நான் வரல, இங்கே தான் இருக்கேன்.
எப்படி இருப்ப?
நான் வரமாட்டேன். அவளை ஒழிச்சு கட்டி தான் வருவேன். நான் போக மாட்டேன் மருவத்தூருக்கு, நான் போக மாட்டேன்.
வானாப்பா,
அம்மா இந்த அம்மன் சன்னிதானத்தில் வாமாம்மா.
அங்க போதாலப்பா.
இதோ இந்த அம்மன் சக்தியினோட மன்றத்தை பரப்பி ஏதோ இதில் நான் இருக்கேன், ஏதோ இங்கே இருக்கேன். ஓம் ஓம் சக்தியா அத்திமலைப்பட்ட சக்தியன்னு சொல்லிட்டு அந்த அம்மா தான் சொன்னாங்க. நான் சக்தி பீடத்தில் இருக்கிறோடான்னு சொல்லிட்டு. மாமா
வீட்டுக்கு வாடா ராஜா, நான் அழிக்கிறேன்டா, அப்பாவுக்கு துணையா இருப்பா.
நான் வரல, நான் இங்கே தான் இருப்பேன். அழிச்சிட்டு தான் விடுவேன், அழிச்சிட்டு தான் வருவேன், அழிச்சிட்டு தான் வருவேன்.
அழிக்க நீ வந்துட்டு கூட அழிச்சிக்கம்மா. என் செல்லம்.
நான் வர முடியாது மாமா.
எம்மா
இது ஓம் ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, என்னை விட மாட்டேங்கிறாங்க அத்தியாவசிய சக்தி.
எப்பா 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 ஏ ராஜா, என் செல்லம்.
அம்மா மாமா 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 மாமா,
எப்பா ஏ ராஜா, நான் அழிக்கிறேன் வாடா என் தங்கம்.
அந்த அம்மா கிட்ட தான் நான் சொல்லுவேன். சாலே சாலே, அந்த அம்மா கையில நான் இருக்கிறேன், இங்கே இருக்கிறேன் அம்மா.
எப்பா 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 வீட்டுக்கு வாடா ராஜா.
அம்மா அம்மா நான் வீட்டுக்கு வரேன், வீட்டுக்கு வரேன் அம்மா. அம்மா இதோ அந்த மந்திரவாதிகிட்ட அல்சர்கிட்ட திரும்பி வந்தேன் அம்மா.
ராஜா. எப்பா எப்பா நான் ராஜா ராஜா.
நான் வாலாஜாபாத் கையில் இருக்கேன், வாலாஜாபாத் இடத்துல இருக்கேன் மாமா. மாமா அல்சரன் இருக்கேன். என் சாம்பல் ஏதோ பாட்டிலில் போட்டு வச்சேன் மாமா.
எப்பா
ஏதோ அந்த மேமே இல்லைன்னா, அதோ அழுவார் சொல்கிறது மேமே இல்லைன்னா என்னை பாட்டில் இருந்து தப்பிச்சு வர வச்சிருக்க முடியாது மாமா.
எப்பா
இனிமேல் வரேன், எதனா வேணும்னா என்னை தேடி வா மாமா.
வாடா வாடா என் வீட்டுக்கு வாப்பா ராஜா.
அம்மா அம்மா, ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்தில் மன்றத்தை பரப்பு மாமா. மாமா இந்த அம்மன் சக்தியினோட மன்றத்தை பரப்பு. இவ கூட ஓமன் சக்தி சாலே சாலே, ஏதோ இவ கூட ஓமன் சக்தி தான்.
எப்பா எப்பா நான் சக்திதான்ப்பா, நான் வீட்டுக்கு வாப்பா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தின்னு தான் நான் மருவத்தூர் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
என் ராஜா, நான் அழிக்கிறேன் வாடா.
மக்களை கூட்டி வருவேன், அவளை அழைச்சிட்டு தான் வருவேன். அம்மா அம்மா, எனக்கு கிடைக்காத பொருள் யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் அவளை அழைச்சிட்டு தான் வருவேன்.
எப்பா, நான் தை மாசம் செய்யறேன் மாமா.
மாமா மாமா, இதோ
என் ராஜா, நான் தை மாசம் நான் ஒண்ணு செய்யறேன்டா. என் தங்கம் என் வீட்டுக்கு வந்துருப்பா.
நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். இந்த அம்மன் சன்னிதானத்தில் வா.
எப்பா, நான் எது வந்தாலும் இந்த அம்மனுக்கு நான் வேண்டியதை செய்யறேன்.
நான் வரவே மாட்டேன், மருவத்தூர் போகவே மாட்டேன்.
நீ மருவத்தூருக்கு போக தேவையில்லப்பா.
சாலே, நீ கூட போவாதே, இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வா.
நான் போல, நான் போலப்பா, நான் போல.
நான் இருப்பேன். என் மாமனுக்கு, என் மாமிக்கு, என் பெரியம்மாங்களுக்கு, என் சித்திக்கெல்லாம், எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு.
ஏப்பா எப்பா, என் ராஜா, நான் தை மாசம் அழிக்கிறேன் வாப்பா.
அம்மா, என்ன கம்பவுண்டுக்கெல்லாம் வரமாட்டேம்மா, நான் இங்கே தான் இருப்பேன்.
அம்மா
ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு என்னை கொண்டு போகிறதுனா கொண்டு போ.
எப்பா
அம்மா அம்மா, அப்பா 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 அப்பா, அமைதியாக தானே இருப்பேன்.
எப்பா, என் ராஜா, என் ராஜா,
இதோ உன் மகன் இன்னைக்கு அமைதி தவறி ஏதோ வந்து கத்துறனே, என்ன இதுன்னு கேட்க மாட்டியா பாப்பா?
எப்பா, அப்பா பார்க்கலாம்ப்பா.
அப்பா
என் ராஜா, அப்பா,
வரேன் வரேன் அம்மா, நான் வருவேன். ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்துக்குள்ள எனக்கு இடம் விட மாட்டா. கொஞ்ச நாள் அந்த மந்திரவாதி என்னை தேடுவா. அதோ தேடின பாடு, அதை அமைதியாக்கி பாடு வர்றேம்மா. அம்மா, அக்காவுக்கு துணையா இருந்து அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி நிம்மதியோட வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்கோ பாப்பா.
நான் வச்சுக்கிறேன்ப்பா.
அம்மா அம்மா,
என் வீட்டுக்கு வாடா வேணும். நான் ராத்திரி பகல தூங்காத உன் நினைப்புல வாடுறேன்டா. என் செல்லம், என் வீட்டுக்கு வாப்பா.
என்னோட வார்த்தை கேட்க உங்களுக்கு அம்மா, எனக்கு ஜீவான்னு பேர் வைக்கலையா மாமா? ஜீவான்னு பேர் வைக்கலையே. எனக்கு பேர் வச்சு பட்டை வச்சு எங்கள் அக்கா என்ன நல்லா இருந்துச்சா? சின்ன அக்கா இதை ஜுரம் அடிச்ச பாவம் நிம்மதி இல்லாத கதியில் நரம்புல இழுத்துச்சு மாமா. அம்மா, இதை பிறக்கும் போதே நான் இறக்காத போயிட்டேம்மா. அம்மா அம்மா அம்மா, இருந்தா இறந்துருந்தா எங்கள் அக்கா மட்டும் இருந்துட்டு ஏதோ எங்கள் அக்காவுக்கு நான் துணையா என் மாமா கையில் விட்டுருப்பேன். மாமா மாமா மாமா, அப்பா அப்பா அப்பா, தெரியுமா தெரியுமா தெரியுமா, சீனு வந்தா நான் வந்தானான்னு கேட்டியா? சீனு எங்க? சந்தோஷம் இல்லை. என்னோட நண்பன்களா எவ்வளோ கோட்டை கோபுரமா மாலையோட தூக்கிட்டு வந்தாங்க. அம்மா அம்மா அம்மா, நான் சொல்லிட்டேன், நேற்று தினமே சொல்லிட்டேன், எனக்கு பூமாலை தாண்டான்னு என் நண்பனுக்கு சொல்லிட்டேன். அதனால தான் சொல்லிட்டு தான் நான் வந்துட்டேன். நேற்று சாயந்தரக்கார பார்த்தாலும் முடிவு, அதுக்கப்புறம் முடிவே இல்லை. மாமா மாமா
என் ராஜா, என் தங்கம், இந்த அம்மாவுக்காக வாடா.
வரேன் மாமா. அம்மா வருவேன், வந்து பார்ப்பேன்.
எப்பா வாடா.
எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் முடிச்சு என் மாமா இருந்து கல்யாணம் முடிச்சு தருவாங்க என் தாய் மாமா.
எப்பா எப்பா எப்பா, டேய் செல்லம், என் செல்லம், அந்த அம்மாவுக்காக வாடா.
அம்மா வரேன் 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 அம்மா அம்மா வரேன்.
தினமும் வேண்டிக்கிறேன்டா என் தங்கம்.
அப்பாவுக்கு துணையா இருந்து இன்னும் கொஞ்சம் செடியாக்கி அப்பாவை நான் விடுறேன்.
எப்பா
அம்மா அம்மா, அம்மா,
அம்மா. எனக்கு வேணும்ப்பா நீ. அம்மா கூட இருந்து அப்பா ஒரு துணையா இருப்பா.
நான் வரேன், இருக்கிறேன். அது மேல் கையில் நான் சொல்லிட்டேன் மாமா. ஏதோ என் மாமனை பார்த்துக்கோ. ஏதோ என்னோட சித்திகளாம் வந்திருக்காங்க, என் பெரியமாங்க வந்திருக்காங்க. ஏதோ உடன் பிறந்தா தான் பெரியமாவா அம்மா? ஒரு அப்பாட பிறந்தா கூட எனக்கு பெரியம்மா தானே.
எப்பா,
என்னோட உயிர் உடலெல்லாம் உங்கள் மேலே தான் மாமா.
எப்பா,
மாமா, என்னைக்கு வர போகிறேன் நம்ம ஊருக்கு? என்னைக்கு பார்க்க போகிற ஆயா வீட்டை? அம்மா, அம்மா, என் மாமனுங்களாம் பார்த்து, என் மாமியெல்லாம் பார்த்து பசி ஆகணும்னு வந்து இந்த இடத்துக்கு என் சித்தியை பார்த்துட்டேன்.
எப்பா, எப்பா,
என்னோட சகோதரன் யாரும் வரல. என் மாமனை மட்டும் பார்த்துட்டு என் தர்சனம் பார்த்து.
எப்பா, அம்மா கூட கூட்டு போப்பா.
சின்ன வயசு மாமி, குழந்தைய நான் பார்க்க முடியல மாமி. மாமி, மாமி, எப்போ செத்து பண்ண எங்களுக்கு என்னைக்கு தான் விடுதலை கிடச்சிச்சு? அந்த மந்திரவாதிகள் வந்து பிரிஞ்சு ஏதோ அன்சர்ன்ற பிரிஞ்சு வந்துட்டேன் அம்மா. அம்மா, அப்பா, அப்பா, என் அக்காவை நான் பார்த்துக்கிறேன்.
எப்பா,
நல்லா படிப்பு அறிவு கொடுத்து ஏதோ ஒரு அதிகார தொழிலுக்கு கொண்டு போகிறேன்ப்பா.
ஆ, சரிப்பா.
அப்பா, அக்கா, ஏ சாலே, வா.
எப்பா, எப்பா. ராஜா, டேய், டேய், டேய் ராஜா, உன் மக்காவுக்கு எனக்கு வாடா, என்ன கூட்டுன்னு செல்லம்.
மாமா, பார்த்துக்கிறியா எங்கள் அக்காங்களே, எங்கள் அம்மாங்களே?
எப்பா,
எங்கள் அப்பா பாரு மாமா, எப்படி பாவமாக இருக்கிறாரு மாமா.
ராஜா, ராஜா, ராஜா,
அப்பா, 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 இந்த பாப்பா வந்துட்டு பக்கத்துல உள்ள உருகுது, எனக்கு உள்ள உருகிச்சப்பா.
எப்பா,
அப்பா, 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 எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டா அம்மா?
எப்பா,
என் செவ்வாடை எங்க மாமா? அம்மா, என் செவ்வாடை எங்க? என் நிக்கர் எங்க? என் லோயர் எங்க?
லோயர்ல எடுத்தாந்துக்கிறப்பா, எடுத்தாந்துக்கிறப்பா.
என் மேலே போட மாமா. அம்மா.